வணக்கம். மார்கழி மூன்றாவது நாள், இன்றைய மூன்றாவது பாசுரம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுலக பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்னு உலகளந்த பெருமாள் இதில் போற்றப்படுறாரு. அதனால் வாமன விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். மகாபலி மன்னன் ஒரு யாகம் நடத்துகிறாரு. அந்த யாகத்துக்கு வர்றவங்க எல்லாரும் என்ன கேட்டாலும் தருவேன்னு அவர் சொல்கிறாரு. அப்போது பெருமாள் ஒரு குள்ள மனிதராக அவர்கிட்ட வந்து கிட்டத்தட்ட யாகம் முடிஞ்ச தருவாயில் வர்றாரு. வந்து அவர்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வந்திருக்கிறவர் என்ன கேட்டுற போகிறாரு? அவரும் பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னவராக இருக்கார் இல்லையா? அதனால் உங்களுக்கு எது வேணுமோ அதை கேளுங்கோ அப்படின்னு சொல்லிடுறார். ஆனால் சுக்கராச்சாரியாருக்கு தெரியுது வந்திருக்கிறவர் மகாவிஷ்ணுவே அப்படின்னு தெரியுது. அதனால் இவர் என்ன கேட்க போகிறாருன்னு ஒரு வித ஆச்சரியத்தோடையே பார்த்துட்ருக்காங்க. அவர் எனக்கு மூன்றடி மண் வேணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போது சுக்கராச்சாரியார் ஒரு வண்டு ரூபத்தில் வந்து மகாபலி சக்கரவர்த்தி அந்த கமண்டலத்திலிருந்து நீரை தாரவார்த்து கொடுக்கும்போது குறுக்க புகுந்து தடுக்கிறார். அப்போது விஷ்ணு அந்த தர்பை புல்லால் அவர் கண்ணில் அடிச்சிடுறார். அதுக்காக அதையும் பொறுத்துக்கிட்டு அவர் போயிடுறார். அப்புறமா அந்த தாரவார்த்து கொடுத்துடுறார். அப்போது சரி, அந்த மூன்றடி மண் எங்கே வேணும் அப்படின்னு கேட்கும்போது முதல் அடியை பூமியில் வச்சு காமிக்கிறார், இரண்டாவது அடியை ஆகாசத்தில் வைக்கிறார். அப்போவே வந்து மகாபலிக்கு புரிஞ்சிடுறது வந்திருக்கிறவர் பெருமாளே அப்படின்னு. அப்போ மூன்றாவது அடியை எங்கே வைக்கட்டும் அப்படின்னு கேட்கும்போது அவருடைய எல்லா கர்வத்தையும் தூக்கி போட்டுட்டு தலையை வணங்கி என் தலைமையில வைங்கோ அப்படின்னு சொல்கிறார். இந்திரனுக்காக கையேந்தி வந்து கேட்ட இந்த மகாபலியுடைய மூன்றடி மண் கேட்குறார் இல்லையா பெருமாள், அதனால் ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்னு அவரை சொல்லலாம். இதில் ரொம்ப அழகாக மழை மும்மாரி பெய்யணும் அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறாங்க. மழைங்கிறது மூன்று முறை பெஞ்சாலும் எந்தவித சேதமும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ இருக்கிற இயற்கை சீற்றங்கள்லாம் பார்க்கும்போது அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதுவும் மீறி பசுக்கள் குடம் நிறைய பால் கொடுக்குற மாதிரி நிறைய பசுக்கள், நிறைய செல்வத்தை தரும் பசுக்கள், அதில் சுற்றி இருக்கிற வயல்வெளி, அதில் இருக்கிற அந்த குளத்தில் இருக்கிற வண்டு, மலர், குவளை மலர் எல்லாத்தையும் பற்றி மிக அழகாக குறிப்பிடுறாங்க. இன்றைய கோலம் வாமன அவதாரத்தை குறிப்பிடுறதுனால வாமனரை வரைஞ்சி பக்கத்தில் ஒரு அழகான கிளி ரூபத்தில் ஆண்டாள் விஷ்ணு தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். இது இன்றைய பிரம்ம முகூர்த்த பூஜை அப்போது எடுத்த வீடியோ இது. இன்றைய திவ்ய தேசம் திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள். இந்த பாசுரத்தை பல்லாண்டு பாசுரம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் வந்து அனைத்தும் வாழ்த்து முறையாக இருக்கிறதுனால மற்றவர்களை வாழ்த்துறதுக்கும் கோவிலில் காமிக்கிற ஹாரத்திக்கும் கூட இந்த பாசுரத்தை சொல்லுவாங்க. அனைவரும் கிருஷ்ணர் ஆண்டாள் அவங்களுடைய அருளாசிகளை பெற்று எல்லோரும் பல்லாண்டு பல்லாண்டு மகிழ்ச்சியோடு இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.